அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தப்லீக் ஜமாத்துக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த சில சகோதரர்கள் நுவரேலியாவிலே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட இந்த சம்பவம் இலங்கை முஸ்லீம்களுக்கு ஒரு கவலையான ஒரு நிகழ்ச்சி தான். அதுக்காக எல்லோரும் கவலைப்படத்தான் வேணும். என்றால் அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டில் உள்ள ஒரு ஒரு சட்டத்துக்கு முரணான ஒழுங்கீனமான ஒரு காரியத்திலே ஈடுபடுகின்றவர்கள் கைது செய்யப்பட்டால் அதை பற்றி நாம் கவலைப்படுவதற்கில்லை. ஆனால் இவர்கள் முஸ்லிம்கள், தொழுகையாளிகள், அப்படியானவர்கள் அதிலும் பள்ளிவாசலில் வைத்து கைது செய்யப்பட்டது என்பது இந்த இடத்திலே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்திலே அவர்கள் அதாவது டூரிஸ்ட் விசாவில் வந்தவர்கள் இப்படி இந்த பணி செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்கள் சொல்லுவது அவர்களுடைய பார்வையில் சரியாக இருந்தாலும் கூட வெளிநாட்டவர்கள் என்ற அடிப்படையில் மன்னிப்பை கொடுத்து நீங்கள் இதோடு இதை விட்டு விடுங்கள், உங்களது நாட்டுக்கு நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள், அல்லது இந்த நாட்டிலே ஏனைய டூரிஸ்டுகளைப் போல நீங்களும் இந்த நாட்டை பார்த்துவிட்டு பார்வையிட்டு விட்டு செல்ல முடியும் என்ற மாதிரியாக அவர்களுக்கு வழிகாட்டல்களை செய்திருக்கலாம். அந்த வகையிலே நாம் இதை கண்டிக்கத்தான் செய்கின்றோம். ஆனால் இந்த நிகழ்ச்சியை தவ்வாவிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் செய்தது போல சித்தரித்து பேசுவதை தான் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், இதை பற்றி பேசும்போது நுபுவத்துடைய மாஹவுல், நுபுவத்துடைய மாஹவுல் என்று சொல்லி பேசுறாங்க. நான் நினைக்கிறேன் பொதுவாக இந்த நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கும் நுபுவத்துடைய மாஹவுல் என்று சொன்னால் என்னவென்று விளங்காதுன்னு நினைக்கிறேன். எந்த மாஹவுல் என்பது அரபு வார்த்தை. நுபுவத்துடைய மாஹவுல் நபித்துவத்தால் நபித்துவத்தில் நபிமார்கள் எந்த பணி செய்தார்களோ அந்த பணியை செய்கின்றவர்கள் இவர்கள் என்று சொல்வதுதான் அந்த வார்த்தையுடைய அர்த்தம். இது பற்றி நாம் மக்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் தப்லீக் ஜமாத் இதுகால வரைக்கும் இது பற்றி பேசாமல் இருந்திருக்கிறோம். ஆனால் இப்போது பேச வேண்டிய தேவை வந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், தப்லீக் ஜமாத் செய்கின்ற பணி தாவத்துடைய பணி என்ற அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அதை கேட்கும் போது சகிக்கவும் முடியாமல் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், தாவத்து என்று சொல்லும்போது நபிமார்கள் செய்த பணி, நபிமார்கள் செய்த பணியை அவர்கள் எப்படி செய்தார்களோ அந்த அமைப்பில் தப்லீக் ஜமாத்து பணி செய்வதில்லை. அதனால் தான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாவினால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். இந்த நபிமார்களில் எந்த ஒரு நபியாவது, ஒரே ஒரு நபியாவது தீமையை தடுக்காமல் நன்மையை மட்டும் ஏவியது கிடையாது. எந்த ஒரு நபியுடைய வாழ்க்கையிலையும் தீமையை தடுக்காமல் நன்மையை ஏவியது கிடையாது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்த உடனே வரக்கத்து பின் நௌஃபல் இடத்தில் போன போது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்ன? அல்லாவினால் அனுப்பப்பட்ட தூதர்கள் எவருமே நாடு கடத்தப்படாமல் இருந்ததில்லை, அதுபோல நீங்களும் நாடு கடத்தப்படுவீர்கள் என்று சொன்னபோது நபி அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், என்னையும் இந்த மக்கள் நாடு கடத்துவார்களா என்று கேட்டார்கள். அதுக்கு காரணம் என்ன? நன்மையை மட்டும் ஏவினால் மக்கள் நாடு கடத்த மாட்டார்கள், தீமையை தடுத்தால் தான் நாடு கடத்துவார்கள். ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய நிலைமை வருவது தீமையை தடுத்தால் தான். அத்தனை நபிமார்களும் தீமையை தடுத்திருக்கின்றார்கள். அந்தந்த சமுதாயத்தில் பாரதூரமான தீமை என்று என்னென்ன தீமைகள் இருந்தனவோ அந்த தீமைகளை தடுத்திருக்கிறார்கள். இந்த தப்லீக் ஜமாத்துடைய வரலாற்றிலே அவர்கள் தீமைகளை தடுத்தார்கள் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்களால் காட்ட முடியாது. அதாவது ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். தீமையை தடுத்தல் என்று சொல்லும்போது தீமையை தடுக்கின்ற தீமை என்பதை நாம் இரண்டு வகையாக பார்க்க வேண்டும். ஒரு தீமை என்ன தெரியும்? என்னவென்றால், அதாவது பாவம் என்று அல்லாவினால் சொல்லப்பட்ட, அல்லாவுடைய ரசூலினால் சொல்லப்பட்ட, தடுக்கப்பட்ட சில தீமைகளை மக்கள் நன்மை என்று நினைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு வகையான தீமை. இரண்டாவது தீமை, தீமை என்று சொல்லப்பட்ட, அடையாளப்படுத்தப்பட்ட தீமைகள். அப்படியான இரண்டு தீமைகள் இருக்கின்றன. அதில் நன்மை என்று நினைத்து செய்யக்கூடிய தீமைகளிலே ஹராமும் இருக்கின்றது, ஷிர்க்கும் இருக்கின்றது, குஃபரும் இருக்கின்றது. அப்படியான அந்த தீமைகளை நாம் இனங்காணுவது என்று சொன்னால், இன்று மக்கள் அல்லாவிடத்தில் நேரடியாக தம்முடைய தேவையை கேட்பது போல கபராளிகளிடத்திலே நேரடியாக தங்களுடைய தேவையை கேட்கிறார்கள். அதாவது ஜியாரம் என்று சொல்வார்கள், தர்கா என்று சொல்வார்கள். அதில் அடக்கப்பட்டு இருக்கின்ற இடத்திலே மக்கள் போய் கேட்கும்போது எப்படி கேட்பார்கள்? ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தாயின், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று எப்படி நேரடியாக அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்களோ அதே போல கபராளிகளிடத்தில் கேட்பார்கள். எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு பாதுகாப்பு வழங்குங்கள், என்னுடைய நோயை நிவர்த்தி செய், நோயை குணப்படுத்துங்கள், எனது பிள்ளைக்கு எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு பிள்ளை வளம் தாருங்கள். இப்படி தங்களுடைய தேவைகளை நேரடியாகவே கபராளிகளிடத்தில் கேட்பார்கள். இது முழுக்க இது எந்த விதமான கடுகளவும் சந்தேகம் இல்லாத ஷிர்க். இப்படியான ஷிர்க்கை இவர்கள் இந்த தப்லீக் ஜமாத்து மக்களுக்கு அடையாளப்படுத்தி இது ஷிர்க்கு, இது இப்படி நீங்கள் கேட்கக்கூடாது, இப்படி கேட்டால் அல்லாஹு தாலா உங்களுக்கு சுவர்க்கத்தின் வாடையையும் தரமாட்டான், நீங்கள் ஒதுங்குகின்ற இடம் நரகமாகிவிடும் என்று எந்த இடத்திலாவது பிரச்சாரம் செய்திருக்கிறார்களா? அது மட்டுமல்ல, இன்னும் சிலர் பிரச்சாரம் இன்னும் சிலர் துவா கேட்கும் போது நபிமார்களுடைய பொருட்டால், அவுலியாக்களுடைய பொருட்டால், சுஹதாக்களுடைய பொருட்டால் எப்படி கேட்பார்கள். இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த துஆவுடைய வழிமுறை அல்ல. இவைகளை கூடாது என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? இல்லை. இந்த துஆவை கேட்கின்ற எவராவது பாவம் என்று நினைத்து கேட்கிறார்களா? நன்மை என்று நினைத்து அவர்கள் இதுக்கு பலனுண்டு என்று நம்பித்தான் கேட்கிறார்கள். இந்த தீமைகளை இவர்கள் சொல்ல மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அதாவது இன்று குர்ஆனுக்கு எப்படி மதிப்பு கொடுத்து மக்கள் குர்ஆனை ஓதுகிறார்களோ அதே போல மௌலிதுகளை ஓதுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். இந்த மௌலிதுகள்ல நேரடியாக அந்த எவர் பேரிலே மௌலிது இயற்றப்பட்டிருக்கின்றதோ அவரிடத்தில் நேரடியாக பிரார்த்தனை செய்யக்கூடியவாறான அந்த வரிகள் அவைகள்ல இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற அந்த மௌலிதுகளை இவர்கள் ஷிர்க்கு, இது கூடாது, இந்த மௌலிதை ஓத வேண்டாம், இதற்கு பதிலாக நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், மொழி விளங்கி ஓதினாலும் விளங்காமல் ஓதினாலும் குர்ஆனை ஓதினால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை இருக்கின்றது. மௌலிதுகளிலே சிறுக்குதான் இல்லை என்றாலும் கூட அதுல மொழி விளங்காமல் ஓதினால் அதற்கு நன்மை கிடைக்காது. இப்படி ஏதாவது மக்களுக்கு விளக்கம் அளித்து இந்த மௌலிதை ஓத வேண்டாம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? சொல்ல மாட்டார்கள். சரி, இது போன்ற பாவங்கள் இருக்கின்றனவே, இந்த பாவங்கள் நன்மை என்று இவர்கள் நம்பிக்கையோடு செய்கின்ற பாவங்களாக இந்த பாவங்கள் இருக்கின்றன. இந்த பாவங்களை தப்லீக் ஜமாத் தடுக்க மாட்டாது. அதே மாதிரியாக சமூகத்திலே அடையாளப்படுத்தப்பட்ட தீமைகள் என்ற பாவங்கள் இருக்கின்றனவே, அந்த பாவங்களை பற்றி கூட இவர்கள் தங்களுடைய பயானுகளிலே பேச மாட்டார்கள். இன்றைக்கு போதை வஸ்து என்பது மனித உலகத்துக்கே அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதை பார்க்கின்றோம். முஸ்லீம்கள் என்று மாத்திரமல்ல, மனித சமுதாயத்துக்கே போதை வஸ்து என்பது மிகப்பெரிய ஒரு தீமையாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இந்த போதை வஸ்துக்கு எதிராக பேசுகிறார்களா? இந்த போதை வஸ்து வியாபாரம் செய்கின்றவர்களில் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த போதை வஸ்து வியாபாரிகளுக்கு எதிராக பேசுகிறார்களா? பேச மாட்டார்கள். அது மட்டுமல்ல, வட்டி என்பது மிக பயங்கரமான ஒரு பாவம், சாதாரணமான பாவம் அல்ல. அல்லாஹு தாலா எந்த ஒரு பாவத்தை பற்றியும் சொல்லிட்டு என்னுடனும் என்னுடைய தூதருடனும் போர் செய்ய வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஆனால் வட்டியை பற்றி சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யார் வட்டியை விட்டுவிடவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுடனும் அவனுடைய ரசூலுடனும் போர் செய்ய வாருங்கள் என்று அல்லாஹ் போர் பிரகடனம் செய்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பாவம் தான் வட்டி. இதை பற்றி அவர்களுடைய பயானிலே பேச மாட்டார்கள். மதுவை பற்றி பேச மாட்டார்கள். இந்த வியாபாரத்திலே கலப்படம் செய்கின்ற அந்த மிக மோசமான ஒரு பாவம் இருக்கின்றது, அந்த பாவத்தை பற்றி பேச மாட்டார்கள். இப்படியான சமூக ரீதியாக இருக்கக்கூடிய தீமை என்று அடையாளப்படுத்தப்பட்ட தீமைகளை பற்றி கூட பேச மாட்டார்கள். இப்படி இருக்க நபிமார்கள் நுபுவத்துடைய மாஹவுல், நுபுவத்துடைய மாஹவுல் என்று நபிமார்களுடைய பிரச்சாரத்தோடு எப்படி இவர்கள் ஒப்பிட்டு பேச முடியும்? நபிமார்கள் செய்த பணி நன்மையை எந்த அளவுக்கு ஏவினார்களோ அதே அளவு தீமையையும் தடுக்கின்றவர்களாகத்தான் நபிமார்கள் இருந்தார்கள். அதனால் நபிமார்களுடைய தாவத்துக்கு இந்த தப்லீக் ஜமாத்துடைய இந்த பிரச்சாரத்தை, அவர்களுடைய இந்த வேலையை யாரும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. அதை நெருங்கவும் முடியாது. அதற்கு எந்த வகையிலும் அதுக்கு அருகிலே கொண்டு போய் வைக்கவும் முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஜமாத்திலே நிறைய உலமாக்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த உலமாக்கள் இதை பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை? ஏன் நபிமார்களுடைய பணி, நபிமார்கள் செய்த பணி என்று எப்படி சொல்ல முடியும்? எந்த ஒரு நபியாவது தீமையை தடுக்காமல் நன்மையை மட்டும் ஏவியதுண்டா? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 31வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் போது வஅமுர் பில் மஅரூஃபி வன்ஹானில் முன்கர் என்று சொன்னார். நன்மையை ஏவுவீராக, தீமையை தடுப்பீராக என்று சின்ன வயதில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகனுக்கு கூட உபதேசம் செய்யும் போது நன்மையை எந்த அளவு ஏவுகின்றீரோ அதே போல தீமையை தடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்பதை நாம் இதிலிருந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால அல்லாவுக்காக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு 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 செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் எந்த காரணம் கொண்டும் நுபுவத்துடைய மாஹவுல், நுபுவத்துடைய மாஹவுல் என்று சொல்லி நபிமார்களுடைய பணியோடு இதை நீங்கள் ஒப்பிட்டு விட வேண்டாம் என்பதை உங்களுக்கு நான் கண்ணியமாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.